இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, இன்னைக்கு ஆயுஷ்மது பவ சௌமிய யோகம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பார்த்தோம் இல்லையா? இது என்ன ஆயுஷ்மது பவ சௌமிய யோகம், இதற்கான ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். அதாவது நமக்கு பஞ்சாங்கம்னா என்னன்னு நமக்கு தெரியும். திதி, வார, நட்சத்திர, யோக, கரணங்கள் இவைகளை ஒன்றாக பார்ப்பதுதான் இந்த பஞ்ச அங்கங்கள் என்பது. அதிலே இன்றைய தினம் பார்க்கும் பொழுது ஒரு புதன்கிழமை நாளாக அமைந்திருக்கிறது. இந்த புதன்கிழமையை சௌமிய வாசரம் என்ற பெயரிலே குறிப்பிடுவார்கள். சௌமியா அப்படின்னு சொன்னா அது புதனை குறிக்கும். இது போக அந்த ஆயுஷ்மான் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா இல்லையா? இன்னைக்கு பஞ்சாங்கங்களிலே வரக்கூடிய யோகமாக அந்த யோகம் பார்த்தோம்னா இன்னைக்கு ஆயுஷ்மான் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பவம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. நம்ம எல்லாருக்குமே ஆயுஷ்மான் அப்படின்னா என்ன அர்த்தம்னு தெரியும் தானே? அதாவது தீர்காயுசோடு வாழக்கூடிய ஒரு யோகத்தினை தரக்கூடியதுதான் இந்த ஆயுஷ்மான் அப்படிங்கிற ஒரு யோகம். பவம் என்கின்ற கரணம், அந்த கரணத்தினுடைய உருவம் பார்த்தோம்னா சிங்கத்தினுடைய உருவத்தினை கொடுத்திருப்பார்கள். சிங்கம் தானே அரசனாக இருக்கும், ஆயுஷ்மதாக இருக்க வேண்டும், அதாவது தீர்காயுசுடன் வாழ வேண்டும். எப்படின்னு சொன்னா சிங்கம் போல தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும். அதுவும் எப்படி சௌமியமாக வாழ வேண்டும் சொல்றார். சிங்கம் போல் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருந்தாலும் அந்த இடத்திலே ஒரு ராட்சச குணமானது இல்லாமல் எப்படி இருக்க வேண்டும்? சௌமிய வாசரம்னு சொன்னா அது புதனை குறிக்கும். புதனினுடைய புத்தி கூர்மையோடு மிகச்சிறந்த அறிவாளியோடு சிங்கம் போன்ற ஒரு பலசாலியாக தீர்காயுசுடன் வாழ வேண்டும் என்று குறிப்பதுதான் இந்த ஆயுஷ்மது பவ சௌமிய யோகம் என்பது. அதுக்குத்தான் பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணும் பொழுது எப்படி தெரியுமா ஆசீர்வாதம் பண்ணுவா? ஆயுஷ்மான் பவ சௌமியா அப்படின்னு சொல்லிதான் ஆசீர்வாதம் பண்ணுவா. இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது யாருக்காவது ஒருத்தருக்கு போய் அபிவாதியை சொல்லி நமஸ்காரம் பண்றா, அல்லது பெரியவாளுக்கு பொதுவா நமஸ்காரம் பண்ணும் பொழுது அவ ஆசீர்வாதம் பண்ணும் பொழுது இப்படித்தான் சொல்லுவா, ஆயுஷ்மான் பவ சௌமியா அப்படின்னு சொல்லுவா. அதற்கு என்ன அர்த்தம்னு சொல்லி பார்த்தோம்னா தீர்காயுஷுடன் வாழ வேண்டும். எப்படி? சிங்கம் போல், அந்த பவகரணத்திலே வரக்கூடிய ஒரு சிங்கம் போல் வாழ வேண்டும். அதுவும் எப்படி? புத்தி கூர்மையோடு வாழ வேண்டும் என்கின்ற அந்த வசனத்தை சொல்லித்தான் ஆசீர்வாதம் செய்வார்கள். ஆக இந்த நாளிலே இந்த ஆயுஷ்மது பவ சௌமிய யோகம் இருக்கக்கூடிய இந்த நாளிலே என்ன பண்ணணும்னு சொன்னா, ஆக இந்த நாளிலே இன்னொரு விஷயம் என்ன கோயின்சிடென்டா வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஹய பூஜை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கோம் இல்லையா? அந்த குதிரைகளையும் பூஜை செய்து வணங்க வேண்டும் சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ஹயக்ரீவர் அப்படிங்கிறவர் நம்முடைய நினைவிற்கு வந்து விட வேண்டும் அல்லவா? ஹயக்ரீவர் தானே முழுமையான ஞானத்தை தரக்கூடியவர். ஆக ஞானத்தை தரக்கூடிய குருக்களுக்கு நம்முடைய குருமார்களை சென்று வணங்க வேண்டும். நாம் யாரை நம்முடைய ரோல் மாடலாக கருதுகிறோமோ, யாரை நம்முடைய ஆசிரியர்களாக கருதுகிறோமோ அவர்களை சென்று வணங்க வேண்டும். சார் அவங்க வேற ஊர்ல இருக்காங்க சார் அப்படின்னு சொன்னா கூட தொலைபேசியின் வாயிலாகவாவது அவர்களை தொடர்பு கொண்டு அவர்களை நமஸ்கரித்து, சார் இங்கிருந்தே நமஸ்காரம் பண்றேன், என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லணும். அதன் மூலமாக அவர்களிடம் இருந்து இந்த ஆயுஷ்மான் பவ சௌமியா என்கின்ற வார்த்தை வந்தாலும் சரி, அல்லது அந்த வார்த்தையே வராமல் இன்றைய தினத்திலே நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளும் பொழுது அதே போல அந்த ஆயுஷ்மதி யோகமும் என்பதும் சேரும், அந்த பவம் என்கின்ற கரணமும் சேரும், சௌமியம் எனப்படக்கூடிய அந்த புதனுடைய புத்தி கூர்மையும் நமக்கு வந்து சேரும். ஆக இந்த நாள் என்பது ஒரு கிடைத்தற்கரிய நாளாகவே பார்க்கப்படுகிறது. ரொம்ப ரொம்ப ஒரு ரேரான ஒரு கனெக்ஷன் இந்த கனெக்ஷன். இப்படித்தான் ஆசீர்வாதம் பண்ணுவார். இந்த யோகத்திலே நமஸ்காரம் பண்ணும் பொழுது எப்படியெல்லாம் நமக்கு பலன் கிடைக்குமோ அந்த பலனானது எப்பொழுதுமே இவர்களுக்கு கிடைக்கட்டும் என்பதன் பொருளாகத்தான் அந்த ஆயுஷ்மான் பவ சௌமியா என்கின்ற அந்த வார்த்தையை பயன்படுத்தி பெரியவர்கள் எல்லோரையும் ஆசீர்வதிக்கிறார்கள். அந்த அளவிற்கு அற்புதமான ஒரு நாள் இந்த நாள். இந்த நாளிலே நம்முடைய ஆசிரியர்களை வணங்குவதன் மூலமாகவும், முதல் ஆசிரியர் யார் தெரியுமா? எல்லாருக்குமே அவர்களுடைய வாழ்க்கையிலே தங்களுடைய முதல் ரோல் மாடலாக எல்லோரும் யாரை பார்ப்பார்னா தன்னுடைய தகப்பனாரைத்தான் பார்ப்பார்கள். ஆக தன்னுடைய தகப்பனாருக்கு நமஸ்கரிப்பதன் மூலமாகவும் நீங்கள் என்றென்றும் தீர்காயுசுடனும் சிங்கம் போலவும் ஒரு புத்தி கூர்மையுடனும் வாழ்வீர்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.